செம்மையான ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இதோட கடைசி சமதளமான பகுதிக்கு வந்தாச்சு. அடுத்து வந்து ஆறாவது மலை முடிஞ்சுட்டு ஏழாவது மலை ஆரம்பிக்க போகுது. ஆறாவது மலை முடிய போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதோ தெரிகிறது ஏழாவது மலை. நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவர் இருக்கிற மலையை நம்ம பார்த்தாச்சு. திருநூறு மலையை கடந்தாச்சு. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்காங்களாவையோ. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் நம்முடைய பயணம் சிறப்பாக முடிஞ்சு போ முடிய போகுது. பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு மேகமெல்லாம் மூடிக்கின்னு செம்மையாக இருக்குது. மதிய நேரம் தாங்க, மதிய நேரத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றே கால ரேஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செம்ம மேகமூட்டத்தோட ஃபாகோட செம்ம சில்னஸாக ஒரு காற்று. ஆமாம், ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கு ஃபுல் கிளைமேட் சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். மேகம் மூடிக்கின்னு இருக்குல்ல வெங் வெள்ளையங்கிரி ஆண்டவர் மலையை அவ்வளோ ஜில்லுன்னுங்கிற ஒரு மலை பயணம் தான் நம்ம இப்போ வெள்ளையங்கிரி மலையில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மேகமெல்லாம் போதில் தவிர்த்து இன்னும் போக போக மேகம் நம்மளுக்கு கீழே மேகம் போகுது, நம்மளுக்கு உள்ளவும் நுழைஞ்சி மேகம் போகிற அளவுக்கு கிளைமேட்டு செம்ம கூலிங்காக நல்லா அழகாக இருந்துச்சு அன்றைக்கி. ஸோ லாஸ்ட்டு சாட்டர்டே செம்மையான ஒரு பயணம். பார்த்தீங்கன்னா தெரியும், மேகம் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மேகம் மூடிச்சு, மிஸ்ட். இங்கே வரோம் கீழே இந்த மேகம் தாங்க நம்மளை அங்கே பாருங்க பின்னாடி அப்படியே மேகம் நம்மளுக்குள்ளே நுழைஞ்சி குரூப்புக்குள்ளே மழை மேகம் போகிற அளவுக்கு செம்மையான ஒரு கிளைமேட். இறைவனுடைய அருள் எப்பயுமே பிரமாதமாக தான் இருக்கலாம். ஸோ வெயில் தாக்கம் இல்லாத அளவுக்கு ஒரு கிளைமேட் கொடுத்தாரு நம்மளுக்கு. நம்ம மலையை ஏறி வந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏறி வராங்களா. ஸோ ஒரு அருமையானதுங்க பாருங்கள். நம்ம ஏழாவது ஆறாவது மலை முடிகிற கீழே இறங்கினுக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மேகம் நம்மளுக்கு கீழே மேகம் போகுது அப்படின்னா தெரியும். ஆறாயிரம் அடி, கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஐயாயிரத்தி சில்லற ஐயாயிரத்தி ஐநூறு அடியை நம்ம தாண்டிட்டோம். ஸோ அவ்வளோ அடி உயரத்தில் ஒரு இது செம்மையான ஒரு இது. இன்னும் எப்படி சொல்கிறது, உடம்பு வருத்தி நடக்க முடியாமல்லாம் கிடையாது. எல்லாம் சாதாரண ஒரு மலை பயணம் தான் எப்பவுமே நடந்து பழக்கமானவங்களுக்கு. ஸோ புதுசாக வரவங்களுக்கு தான் இது கடினமான மலை பயணமாக இருக்கும். அடுத்த பயணமாக நம்ம அகத்தியர் மலை பயணத்தை போக போகிறோம். ஆமாம், பார்த்திங்கன்னா செம்மையாக அழகாக இருக்குல்ல, மேகம் கீழே தவழ நம்மளாம் மேகத்தோட இது பார்க்க ஒரு பிரமாதமான ஒரு இது மேகம் இருக்கார். ஸோ வெள்ளங்கிரியினுடைய வெள்ளையங்கிரி ஆண்டவர் குடியிருக்கிற மலை கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. ஸோ ஒரு பிரமாதமான ஒரு இது. மழை வராமல் இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கின்னு ஏறணும். மழை வந்துச்சுன்னா அவ்வளோதானே, அதையும் சேர்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது தான் மழை வந்துட்டால் கூட. அப்படி பேசிக்கிட்டு நம்ம பயணத்துடைய பாதி தொலைவு வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்கான அளவுக்கு கிட்ட வந்தாச்சு. ஸோ ஒரு செல்ஃபியும் எடுத்தாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா பின்னாடி மேகம் தவிர்ந்து போகிற ஒரு இது. என்ன நம்ம என்ன சொர்க்கலோகத்தில் இருக்கிறோம்? ஆமாம், சிவலோகத்தில் இருக்கிறோம், சொர்க்கலோகம் இல்லை, சிவலோகத்துக்கே வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங். செம்ம அழகாங்க பாருங்க, அவ்வளோ மேகமூட்டத்துக்கு நடுவில் தான் நம்ம பயணத்தில் இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம மேகத்தைக்குள்ளே தான் இருக்கிறோம். நம்மக்குள்ளே தான் நொ- நுழைஞ்சு போயினுக்குது மேகம். ஆனால் அந்த அளவுக்கு தெரியல, ஏன்னா கேமரா கொஞ்சம் பிரைட்னஸ் பாருங்க, பின்னாடி தெரியுதுல்ல மேகம் போகிறது. ஆமாம் ஆமாம். ஸோ ஒரு பிரமாதமான அங்கே பாருங்கள், அவர் பின்னாடி எல்லாம் மேகம் போதில் ரவி எனக்கு பின்னாடியே. ஸோ ஒரு அருமையான ஒரு பயணம். ஸோ கிளைமேட்டெல்லாம் செம்ம சில்னஸ். அந்த என்ன சொல்லுவாங்க, மதிய நேரத்தில் அந்த வெயில் நேரத்தில் ஒரு குளுமையான இது, ஊட்டி கொடைக்கானலுக்கு போன அளவுக்கு ஒரு சில்னஸான ஒரு விஷயம். செம்ம அழகாக இருந்துச்சு. ஸோ அப்படியே பேசிக்கிட்டே மலை ஏறி நம்ம இப்போது பீமன் உருண்டை பாறைக்கு வந்தாச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம உள்ளே போயிட்டு வெள்ளையங்கிரி ஆண்டவரை விநாயகர் த சுயம்பு விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு வெள்ளையங்கிரி ஆண்டவரை போய் தரிசனம் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், மேகத்துக்கு உள்ளே நடந்து போகிறோம். மேகமே எங்களை எங்களை தாண்டி மேகம் மேலே பட்டு தான் மேகமே போகுது. அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஒரு பயணம் இந்த வாட்டி. இது நைட்டில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்காது, ஏன்னா சில்னஸ் இருந்திருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு மேகத்தெல்லாம் போய் பார்த்து என்ஜாய் பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பனி மூட்டை இல்லை அது, மேகம் மூட்டை அது. அந்த அளவுக்கு மதிய நேரத்தில் ஃபுல்லாக மேகம் மேகத்துக்கு உள்ளே தான் இருக்கிறோம். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு, நம்ம வெள்ளையங்கிரி மலை மேலே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா மேகத்துக்குள்ளே தான் இருக்கிறோம். அவ்வளோ ஒரு இது செம்மையான ஒரு கிளைமேட். இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஏழாவது மலைக்கு வந்தீங்கன்னா தான் ஆண்டவரை தரிசனம் பண்ண முடியும், விநாயகரி ஆண்டவரை. அழகாக நாங்கள் வந்து பயணத்தை முடிச்சாச்சு.
ஓகே, ஸோ ஒரு பிரமாதமானது. இதில் என்ன விஷயம்னா இறங்கி போக தான் கால் வலிக்கும் எனக்கு. மற்றபடி ஏறி வர அளவுக்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு முன்னாடி இருக்கிற மணி இதுக்கு வந்தாச்சு, மணியாக அடித்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து என்ன, போய் விநாயகரை பார்த்துட்டு வெள்ளையங்கிரி ஆண்டவரை போயிட்டு தரிசனம் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், மேகம் ஃபுல்லாக முடிக்கிறதுல நம்ம பார்த்தல, அது மேகம் இன்னும் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க சாட்டர்டே மதியம். ஸோ ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஹரஹர மகாதேவா, ஓம் நமச்சிவாய. ஸோ நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவர் பஞ்ச லிங்க தரிசனம் பார்த்துன்னுக்கிறீங்க. ஸோ அழகான ஒரு அருமையான பயணத்தில் கோயிலுக்குள்ளே இருக்கிற நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணியாச்சு. யாருமே இல்லை அந்த நேரத்தில். ஒரு அருமையான தரிசனம், எல்லாருக்கும் முன்னாடி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டோம் மதிய நேரத்தில். பிறகு என்ன, திரும்பி கொஞ்ச நேரம் இங்கே படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம பயணத்தை கீழே இறங்குற பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு அருமையான ஒரு பயணத்துக்கு நடுவில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம செல்ஃபோனில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது அடி உயரத்தில் இருக்கிறோம். இதுக்கு நம்மளுக்கு மேலே ஒரு பாறை இருந்துச்சுன்னா அந்த பாறையை தொட்டோம்னா ஆறாயிரத்தி சில்லற அடி உயரத்தில் நம்ம இப்போது இருக்கிறோம். ஓகே, அவ்வளோதாங்க. எப்படி செம்மையாக அழகாக இருந்தார்ல வெள்ளையங்கிரி தரிசனம்லாம் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம மழைக்கு முன்னாடி கீழே இறங்கி போயிடலான்ட்டு இறங்கி கீழே வந்து கொண்டு இருக்கிறோம். அவ்வளோதாங்க. நான் கீழே போயிட்டு பதிவு போடுறேன். ஸோ ஒரு ஒரு மணி நேரத்தில் சாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே ஒரு ஃபஸ்ட்டு மலையை கடந்து கீழே வந்தாச்சு. இப்போ இரண்டாவது மலை அப்படின்ட்டு கண்டினியூவாக இறங்கி கீழே வந்துட போகிறோம். ஸோ கீழே இறங்குறது தான் ரொம்ப சவாலான விஷயம் இல்லை. காலெல்லாம் சாஃப்டாகிட்டு நம்ம செப்பல் போடாமல் இறங்குறதுல. சன் ஆதவனும் மறையிறதுக்கு வந்துட்டார். ஒரு அருமையான ஆதனுடைய தரிசனமும் கிடச்சிச்சு. மேகத்துக்கு நடுவில் மலைகளுக்கு மத்தியில் ஆதவனுடைய இதுவும் பார்த்தாச்சு. ஸோ ஒரு பிரமாதமான சன்செட்டும் நம்ம இப்போ பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ அப்படியே மறைந்து மரங்களுக்கு மேக நடுவில் மறைந்து ஆதவன் அஸ்தமனம் ஆகிட்டார். ஸோ அப்படியே பேட்டரியும் காலி ஆகிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட கீழே போயிட்டு நம்ம இருக்கிறதுக்கு இரவு ஆயிடுச்சுன்னா டார்ச்சுக்கு தேவைப்படும். டார்ச் எல்லாம் எது நேரத்தினால செல்ஃபோனில் இருக்கிற வெளிச்சத்துலேயே தான் நம்ம இறங்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பேட்டரியை சேமித்து வச்சுக்கிறது நல்லது.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேகமாக கீழே போகிறதுக்கு தான் பார்க்கணும். மழை இடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மலையிலேருந்து சிறுவாணி அணை ஆற்றை நம்ம தரிசனம் பண்ண முடியும். ஆமாம்பா, இது தெரியாமல் போயிடுச்சுல. நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ம மலைக்கு இடது பக்கம் கீழே இருக்கிற ஆறு ஒன்று மலை கீழே இருக்குதுல்ல, அது கீழே தான் சிறுவாணி அணை இருக்கிறதுல ரொம்ப சுவையான சுவையான நீர் அப்படின்னா சிறுவாணி அணையினுடைய நீர் தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதுதான் நம்ம இப்போ பார்க்கலாம். இது அது மறையிறதுக்காக காத்துன்னுக்குறோம். அதை தொடர்ந்து நாம் அந்த நதியை நம்ம அணையை பார்க்க போகிறோம். ஒரு அருமையான இங்கே வெள்ளையங்கிரி மலைக்கு இதில் ஆதவன் மறையிற காட்சி நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஓகே, அவ்வளோதாங்க. அப்புறம் என்ன, இரவாயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இரவானோன்னே கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் நான் டார்ச்செல்லாம் எடுத்தனால செல்ஃபோனில் எதாவது அடிச்சிக்கின்னு நம்ம கீழே பயணத்தை மேற்கொண்டு வந்துட்டோம். அப்படியே தவிர்த்து தவிர்த்து கிட்டத்தட்ட பத்தே முக்காவுக்கு கீழே வந்தாச்சு அடிவாரத்துக்கு. அப்புறம் என்ன, காரில் போய் கொண்டாந்து தூங்கி எழுந்து மறுநாள் காலையில் தான் நம்ம மீதி பயணத்தை போக போகிறோம். தூங்கி வந்தால் தாங்க அடுத்து மறுபடியும் ட்ரைவ் பண்ணுறது, கார் ஓட்டுறதுக்கு. காலையில் ஏழு மணி ஆச்சு. மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்னா, பட்டீஸ்வரத்தில் இருக்கிற அங்கே பேரூரில் இருக்கிற பட்டீஸ்வரம் கோயிலுக்கே போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாம் பட்டீஸ்வரர் சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து மருதமலைக்கு போகிறதுக்கு தயாராகிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டீஸ்வரத்தில் இருக்கிற நான் சாமியை தரிசனம் பண்ணிட்டோம். ஆமாம், அங்கேயே குளிச்சுட்டு போக சொல்லி அங்கே குளித்தோம், வர சொல்லுவோம் அங்கேயே குளிச்சாச்சு. ஸோ கிட்டத்தட்ட சாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து மருதமலைக்கு போகிறதுக்கு தயார். மருதமலை முருகையா பார்த்தீங்கன்னா தெரியும், நாற்பது பர்சன்டேஜில் தான் இது சார்ஜ் வண்டியில் போக சொல்லி தான் போட்டு ஓரளவுக்கு ஃபில்லிங் பண்ணணும். அங்கேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் பட்டீஸ்வரத்துலேருந்து அங்கேருந்து மருதமலைக்கு போயிட்டு அங்கேருந்து நாமக்கல் போக போகிறோம். ஆ அவினாசி போக போகிறோம். ஒன்பது இருபத்தி அஞ்சுக்கு மருதமலைக்கு வந்தாச்சு. கூட்டம் நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டு மண்டல பூஜையிலே தான் இருக்குது. நாற்பத்தெட்டு நாள் முடியலை, அதனால் கூட்டம் அலை மோதிச்சு. அதெல்லாம் அன்றைக்கி சண்டேன்றதால செம கூட்டம். நம்ம ஆதி முருகரை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இறங்கி பாம்பாட்டி சித்தர் கோக்கை கோயிலுக்கு வந்தாச்சு. அவரை பார்க்காம நம்ம எப்பவுமே போக மாட்டோம் திரும்பி. அதை பார்த்துட்டு அவினாசி இருக்கிற நம்ம அதை பார்க்கலான்ட்டு போயாச்சு. சிவன் பன்னெண்டு நாற்பதுக்கு அருள்மிகு லிங்கேஸ்வரர், அவினாசியில் இருக்கிற லிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ முடிச்சுட்டு அன்றைய பயணம் சிறப்பாக முடிந்தது. அப்புறம் என்ன அப்படின்னா இதை முடிச்சுட்டு திருச்செங்கோடு போக போகிறோம். அர்த்தநாரீஸ்வரர் போய் பார்க்க போகிறோம். அவினாசியில் இருக்கிற லிங்கேஸ்வரரை பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து அர்த்தநாரீஸ்வரரான திருச்செங்கோடில் இருக்கிற சிவனையும் பார்க்கறதுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அவருடைய உயர்ந்த கோபுரம். வழியில் வண்டி போ நான் தான் ட்ரைவ் பண்ணுறதுனால பார்க்க வேண்டிய வீடியோ எடுக்க முடியலை. அடுத்து வந்து நம்ம ஆஞ்சநேயர், நாமக்கல்ல இருக்கிற ஆஞ்சநேயரும் நரசிம்மரையும் நரசிம்மர் அவரையும் அப்படி சிற்பமாக இருக்கிற நரசிம்மரையும் பார்த்தாச்சு. ஸோ பயணம் ஈவினிங்கில் ஆஞ்சநேயர் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலே முடிந்தது. இப்போ வீட்டுக்கு ஐந்து மணி நேரத்தில் வீட்டுக்கு போகலான்னு போட்டிருக்கு, பன்னெண்டு பன்னெண்டரைக்கு. ஆனால் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நிதானமாக சாப்பிட்டு கிஃப்டெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டருக்கு நம்ம பயணத்தை மேற்கொண்டு முடித்து விட்டோம். நன்றி. பயணம் எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கினே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு பாருங்கள். ஸோ இதேமாதிரி பயணம் அடுத்த வருஷமும் இருக்குது. அது இல்லாமல் நடுவில் நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. ஏதோ டூர் போனோம் அப்படின்னா நம்ம Krithishtravelஐ தொடர்பு கொள்ளுங்க. உங்களை அழகாக இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வரும்போது குறைவான பட்ஜெட்டில். நன்றி, வணக்கம்.